ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஆஸ்திகர்கள் ஒரு பேருந்தில் ஸ்தல யாத்திரை புறப்பட்டு கன்னியாகுமரி, திருச்செந்தூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் போய்விட்டு காஞ்சிபுரம் வந்தார்கள். காமாட்சி கோவிலில் அபிஷேக நேரம் ஒரு மணி நேரம் போல் காத்திருக்க வேண்டும் என்று தெரிய வந்தது. நடை திறப்பதற்குள் சங்கராச்சாரியாரை தரிசித்துவிட்டு வரலாமே என்று எல்லோரும் புறப்பட்டார்கள். ஒரு தம்பதியரை தவிர. அவர் வேறு ஒரு சங்கரமட சிஷ்யர். அதனால் ஸ்ரீ காஞ்சி பெரியவாளை தரிசனம் செய்ய பிரியப்படவில்லை. ஆகவே காமாட்சி கோவிலிலேயே தங்கிவிட்டார். ஆனால் வெகு நேரமாகியும் ஸ்ரீமடத்திற்கு சென்றவர்கள் திரும்பி வராததால் வேறு வழியின்றி அவர்களை தேடிக்கொண்டு காஞ்சி மடத்துக்கே வந்துவிட்டார்கள். அவர்கள் வந்த நேரத்தில் பெரியவா பூஜை முடித்து தீபாராதனை செய்து கொண்டிருந்தார். உத்தராங்க உபசாரங்கள் முடிந்தது. பெரியவா கீழே இறங்கி வந்து தீர்த்த பிரசாதம் கொடுக்கத் தொடங்கினார். கடைசியாக அந்த திருவனந்தபுர அன்பர் முறை வந்தது. அவருடைய பெயரை கூறி அவருடைய தகப்பனார் கோத்திரம், அவர்கள் வீட்டின் அமைப்பு, தோட்டம் உட்பட சகல விஷயங்களையும் பெரியவாளே கூறினார்கள். இவ்வளவும் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஒரு சாத்துக்குடியை தன் வயிற்றில் மேல் உருட்டி கொண்டே இருந்தார் பெரியவா. அந்த அன்பருடன் சுமார் ஒரு மணி நேரம் பேசிவிட்டு பிரசாதமாக அந்த சாத்துக்குடியை கொடுத்தார். அவருக்கு வயிற்றுப்புண், பெப்டிக் அல்சர். மருத்துவர் ஆலோசனைப்படி அவர் 20 நிமிடங்களுக்கு ஒருமுறை ஏதாவது சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும். பெரியவரிடம் பேசிக்கொண்டிருந்ததால் ஒரு மணி நேரமாக எதுவும் சாப்பிடவில்லை. பிரசாதம் பெற்றுக்கொண்டு வெளியே வந்ததும் அவசர அவசரமாக சாத்துக்குடியை உரித்து சாப்பிட்டார். அதன் பிறகு அல்சரையும் காணோம், வலியையும் காணோம். பின்னர் ஸ்ரீமடத்தில் அத்தியந்த சிஷ்யரானார் திருவனந்தபுரத்துக்காரர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர.